ஆயுள் ரேகை குறித்த விஷயங்களை பார்க்கலாம். கையில் சுக்கிரமேட்டை வளைத்து கொண்டு செல்வதே ஆயுள் ரேகையாகும். இந்த படத்தில் காட்டப்பட்டது போல கங்கண ரேகை தொட்டு வியாழக்கடல் வரை வளைந்து செல்லும் இந்த ஆயுள் ரேகை. இது நீண்டிருந்தால், அதாவது முழுமையாக இருந்தால் அது தீர்க்காயுள், குறுகி இருந்தால் குறைந்த ஆயுள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆயுள் ரேகை வெளுத்து அகலமாயிருந்தால் நோயை குறிக்கும். பொறாமை கொண்டவராக இருப்பார். எதிலும் ஆர்வம் மிக்கவராகவும் இருப்பார். அதே ரேகை சிவப்பாகவும் அழுத்தமாகவும் இருந்தால் மூர்க்க குணமுள்ளவராகவும் முரடராகவும் இருப்பார். இந்த ரேகை பூரணமாக அழுத்தமாக இருந்தால், அதாவது முழுவதும் அழுத்தமான ஒரு ரேகையாக இருந்தால் முன்கோபம் இருக்கும். ரேகை மெல்லியதாகவும் நடுவில் அமிழ்ந்தும் இருந்தால், அதாவது முடிகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆயுள் முழுவதும் நோயின்றி வாழ முடியாது. இடையில் ரேகை தோன்றாமல் விடுபட்டு ஒரு புள்ளியும் இருந்தால் திடீர் மரணம் எதிர்பாராது ஏற்படும். இந்த ரேகை சங்கிலி போன்று பின்னப்பட்டிருந்தால் அது பலவீனத்தை குறிக்கும். குருமேட்டிற்கு கீழ்ப்பகுதியில் சங்கிலியைப் போல் முறுக்கி இருந்தால் இளமையில் ஏற்படும் கடும் நோயை குறிக்கும். ஆயுள் ரேகை நீண்டு வளைந்து சந்திரமேட்டை அடைந்தால் தீர்க்காயுளை குறிக்கும். ஆயுள் ரேகை குருமேட்டில், அதாவது வியாழக்கடலை கடந்து உற்பத்தியானால் பிரபலமான கீர்த்தியும் புகழும் ஜெயமும் செல்வமும் செல்வாக்கும் அதிகாரங்களையும் கொடுக்கும். ஆயுள் ரேகையில் சிறு கிளை ரேகைகளின் குறுக்கீடுகள் இருந்தால் அந்த காலத்தில் நோய் உண்டாகும். இரு கைகளிலும் சிறு சிறு ரேகைகள் ஆயுள் ரேகையை வெட்டி கொண்டு சுக்கிரமேட்டுக்கு சென்றால் திடீர் மரணம் ஏற்படும். ஆயுள் ரேகை புத்தி ரேகையை பின்பற்றி போயிருந்தால் எதையும் ஆராய்ந்து அறிய, அதாவது சூட்சும புத்தி போன்றவை ஏற்படும். தன்னை பற்றி அஜாக்கிரதையாடோ அஜாக்கிரதையோடே இருப்பார்.
ஆயுள், புத்தி, இருதய ரேகைகள் இந்த மூன்றும் அந்த உற்பத்தியாகும் இடத்தில் இணைந்திருந்தால் துரதிர்ஷ்டம் அல்லது மரணம் உண்டு. ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் உற்பத்தியாகும் இடத்தில் பிரிந்து இடைவெளியில் மெல்லிய சிறு ரேகைகளும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர் மூடத்தனம் உள்ளவராகவும் தவறான செயல்களையே பிரதானமாக செய்பவராகவும் இருப்பார். ஆயுள் ரேகையும் புத்தி ரேகையும் உற்பத்தி முனையில் ஒரு நட்சத்திரக்குறி இருந்தால் மலட்டுத்தன்மை உண்டாகும். ஆயுள் ரேகையின் துண்டான ரேகை விதி ரேகையை ஒட்டியிருந்தால் திடீர் ஆபத்திலிருந்து அதிர்ஷ்டவசமாக தப்பித்துக் கொள்வார். ஆயுள் ரேகையில் மெல்லிய கிளை ரேகைகள் தென்பட்டால் நல் ஒழுக்கமும் மேம்பாடும் உடையவர் ஆவார். பின்னப்பட்ட கையில் இவ்விதம் காணப்பட்டால் வெளிப்பகட்டும் ஜம்பமும் டாம்பீகமும் உண்டாகும். ஆயுள் ரேகையின் கிளை ரேகை ஒன்று புத்தி ரேகையை தொடுமானால் நம்பிக்கை விசுவாசம் உள்ளவராக இருப்பார். ஆயுள் ரேகையின் இறுதியில் சில சில சிறு கிளை ரேகைகள் தென்பட்டால் வயதான காலத்தில் தரித்திரம் ஏற்படும். ஆயுள் ரேகையின் கிளை சந்திரமேட்டின் அடிபாகத்தை நோக்கி சென்றிருந்தால் ஓய்வின்றி உழைக்கத் தெரியும். இந்த ரேகை இறுதியில் இரண்டாக பிரிந்து அகண்டு இருக்குமாயின் பிறந்த ஊரிலிருந்து தூர தொலைவில் மிகவும் தரித்திரியத்தில், அதாவது காலகதி அடைவார். அதாவது கடைசி வரைக்கும் அப்படி தான் இருப்பார். இந்த ஆயுள் ரேகையின் அடியில் கிளைகள் அடுக்கடுக்காக இருந்தால் பொருள் நஷ்டம் மற்றும் தரித்திரியம் உண்டாகும். ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு கிளை ரேகை மேல் நோக்கி குருமேட்டை அடைந்தால் செல்வமும் செல்வாக்கும் ஏற்படும். ஆயுள் ரேகையின் கிளைகள் இதர ரேகைகளை தாண்டி மேல் நோக்கி சென்றால் படாத பாடுபட்டாவது வெற்றி பெற முடியும்.
ஆயுள் ரேகை சிவப்பாயும் அழுத்தமாகவும் இருந்தால் கோரமான எண்ணமுடையவராகவும் மூர்க்க குணமுடையவராகவும் இருப்பார். ஆயுள் ரேகை சங்கிலி போல பின்னலாய் இருந்தால் அது அவரது பலவீனத்தை காட்டும். ஆயுள் ரேகை குறுகி தாழ்ந்த கிளை ரேகையோடு இருந்தால் திடீர் மரணத்தை காட்டும். ஆயுள் ரேகையின் கிளை சந்திரமேட்டின் அடிப்பாகத்தை நோக்கி சென்றால் ஓய்வின்றி உழைத்தாலும் கெட்ட எண்ணங்களும் உண்டாகும். ஆயுள் ரேகை கடைசியில் இரு பிரிவுகளாக தோன்றி இரு பிரிவுகளாக தோன்றி தெரிந்தால் அவ்வூரை விட்டு வெகு தூரம் போய் தரித்திரத்தால் மரணம் வரை வாழ வேண்டிய நிலை ஏற்படும். ஆயுள் ரேகையின் ஆரம்பத்தில் சூலக்குறி தென்பட்டால் இளமையிலேயே மரணம் ஏற்படும். ஆயுள் ரேகையின் கடைசியில் சூலக்குறி இருந்தால் செல்வாக்கும் கீர்த்தியும் ஏற்படும். இரட்டை ஆயுள் ரேகை இருந்தால் தீர்காயுள் மிகுந்த சக்தி அடைவர், வீரமானவராகவும் இருப்பர். ஆயுள் ரேகையில் உற்பத்தியாகும் ஒளி ரேகை சூரிய மேட்டுக்கு சென்றால் கீர்த்தி புகழ். ஆயுள் ரேகையின் ஒளி புதன் மேட்டுக்கு சென்றால் கலை, வித்வான், தொழில் போன்ற ஜெயம் ஏற்படும். ஆயுள் ரேகையின் ஒளி சந்திரமேட்டுக்கு சென்றால் தரித்திரியம் உண்டாகும். ஆயுள் ரேகையின் ஒளி செவ்வாய் மேட்டுக்கு சென்றால் விபரீத ஆசையால் ஆபத்து ஏற்படும். மூர்க்கத்தனத்தால் தொல்லைகள் உண்டாகும். நேயர்களே, இப்பொழுது ஆயுள் ரேகை குறித்த சில குறிப்பான விஷயங்களை சொன்னேன். பொதுவாக இந்த ரேகை சாஸ்திரம் என்பது ஒரு ரொம்ப பெக்கூலியரான ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயமாகும். பொதுவாக இந்த ரேகையை பற்றி ஒரு சில அடையாளங்கள், ஒரு சில குறிகள், பொதுவாக அந்த இப்போ நான் படத்தில் காட்டியிருக்கிற ஆயுள் ரேகை இதுதான்றதை மட்டும் நம்ம இதில் சொல்ல முடியுதே ஒழிய, ரொம்ப டீப்பாக ஒவ்வொருத்தரோட அந்த குறிப்பிட்ட அந்த நபருடைய ஃபோட்டோவை தேடி தேர்ந்தெடுத்து போடுறதுன்றது முடியாத காரியம். எனவே இதை நிபுணர்கள் தான் பொதுவாக அந்த லென்ஸ் வச்சு பார்ப்போம். kairegai யை வந்து ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த லென்ஸை வச்சு பார்த்து ரொம்ப துல்லியமாக இதுதான், இந்த குறிப்பு தான் இதுக்கான பலன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவரை அணுகுவது மிகவும் நன்று.
ஒரு கற்றுக்கொள்பவருக்கு இந்த விஷயங்களும் இப்பொழுது நான் கூறிய விஷயங்களும் இந்த படமும் ஓரளவு அந்த பேசிக்கல் நாலெட்ஜுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரு கருத்திலேயே இந்த பதிவை பதிவிட்டேன். உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே பதிவிடுங்க. இதே போல் ஒவ்வொரு ரேகைக்கும், அதாவது விதி ரேகை, அது மாதிரி தன ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த தாரா ரேகைன்னு இதில் குறிக்கப்பட்டிருக்கு பாருங்கள், அது வந்து திருமண சம்பந்தமான குறிப்பு. அது மாதிரி ஆரோக்கிய ரேகைன்னு குறிப்பிட்டிருக்கோம். இந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் தெளிவாக ஒவ்வொரு ரேகைக்கும் எந்த அளவுக்கு பலன்கள் இருக்குது அப்படின்றத ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் இதுக்கு மேலே அடுத்து இதே போல் video போடணுமா அப்படின்றத நீங்கள் சொன்னால் ஃபர்தராக நான் இதே விஷயத்தை ஃபாலோ பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.